அதான் உங்களுடைய பெரிய ஆயுதமே வந்து இந்த அரசுக்கு எதிராகவும் அரசியல்வாதிகளுக்கு எதிராகவும் நீங்கள் தொடுக்கக்கூடிய உங்களுக்கு இந்த போருக்கு உங்களுக்கு ஆயுதமாக செயல்படுறதே இந்த ஆர்டிஐ தான். ஆர்டிஐ ஒழுங்காக செயல்படுதா சார்? பலம் வாய்ந்த அரசியல்வாதிகளையும் அரசு அதிகாரிகளையும் இன்னும் சொசைட்டியில் இருக்கக்கூடிய பெரிய பண முதலைகளையும் எதிர்த்து போராடுது. இந்த போராட்டத்தில் உங்களுக்கு மிரட்டலோ இல்லை தூதுவோ ஏதாவது வந்ததா சார்? ஊழலுக்கு எதிராக நீங்கள் இயங்கும்போது என்னைக்கா ஒரு நாள் நீங்கள் ஃபீல் பண்ணிருக்கீங்களா சார், எதுக்குடா இதெல்லாம் போய் நம்ம சொசைட்டிக்காக இவ்வளோ பண்ணிட்டு நம்ம இவ்வளோ மன உளைச்சல் கொடுக்குறாங்களே அப்படின்னு என்னைக்காவது நீங்கள் ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டு பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறாரு, இன்னொருத்தர் வாங்காமல் ஓட்டு போடுறாரு, யார் சிறந்தவர்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்குறோம். அப்போ முதல்ல சொல்கிறாங்க, இன்னைக்கு காலையில் தாங்க 1000 ரூபா கொடுத்தாங்க, வாங்கிட்டோம். அன்னைக்கு காலையில் தான் 5 மணிக்கு 1000 ரூபா கொடுத்துருக்குறாங்க ஓட்டுக்கு ஈரோடு கிழக்கில். அப்போ நாங்கள் வந்து சரிங்க பரவாயில்லைங்க நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் அவங்களுக்கு மனசில் நெருடல்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அதான் உங்களுடைய பெரிய ஆயுதமே வந்து இந்த அரசுக்கு எதிராகவும் அரசியல்வாதிகளுக்கு எதிராகவும் நீங்கள் தொடுக்கக்கூடிய உங்களுக்கு இந்த போருக்கு உங்களுக்கு ஆயுதமாக செயல்படுறதே இந்த ஆர்டிஐ தான். ஆர்டிஐ ஒழுங்காக செயல்படுதா சார்?
ஆர்டிஐயில் இரண்டு விதமான பிரச்சனைகள் கண்கூடாக இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய பிரச்சனை இது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆர்டிஐ போட்டிங்கன்னா முதல் அப்பீல், இரண்டாவது அப்பீல் தகவல் ஆணையத்துக்கு போகும். அதனால் அந்த தகவல் ஆணையம் எத்தனை நாட்களுக்குள்ள விசாரணையை முடிக்க வேண்டும் என்ற காலக்கெடு வந்து கிடையாது. அதனால இன்னைக்கு வந்து பல ஆண்டு காலம் இழுத்தடிப்பு செய்கிறாங்க. ஸோ ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகுது. அதனால என்ன ஆகுதுன்னு சொன்னால், தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு கீழே ஒரு நீங்கள் தகவல் கொடுக்கலன்னா அவங்களுக்கு எந்த விதமான ஒரு பெனால்ட்டியோ இல்லை எந்த விதமான அபராதமோ நீங்கள் போடுறதுக்கே 2-3 வருஷம் ஆகும். அப்பயும் போடுறது கிடையாது. அப்பயும் கூப்பிட்டு தகவல் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ அதனால என்ன ஆகுது அப்படின்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் சரியாக தகவல்கள் உடனடியாக தகவல்கள் கிடைக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. ஒரு 50% வரை 60% வரை கிடைக்குதுன்னு சொல்லலாம். 50% 60% தான் அது சரியாக இயங்குது. ஸோ இந்த தகவல் ஆணையத்தை வேலை செய்ய வைப்பதே ஒரு மிகப்பெரிய வேலையாக இருக்கிறது. நாங்கள் ஒரு வாட்டி அவங்களுக்கு கேம்பெயின் நடத்தி ஒரு கமிஷனர் வந்து ஆவரேஜாக 48 வழக்குகள் தான் ஒரு மாதத்துக்கு விசாரிக்கிறாருன்னு வெளிக்கொண்டு வந்தோம் 2018. அதற்கு பிறகு ஒரு கேம்பெயின் நடத்தி 130 140 வரைக்கும் போச்சு. திரும்ப இப்போ அதை எழுப்பியிருக்கிறோம். இந்த இப்பயும் 140 140 150ங்கிறது போதாது.
ம்.
இன்னைக்கு ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50-100 கேஸ் ஹியரிங் நடக்கிறது.
ம் சார்.
நீங்கள் 45,000 வழக்குகள் நிலுவையில் இருக்கு செகண்ட் அப்பீலில்.
ம்.
நீங்கள் ஏன் வந்து ஒரு நாளைக்கு 140, ஒரு மாதத்துக்கே 140 150 வழக்குகள் தான் விசாரிக்கிறீங்க? நீங்கள் ஏன் வந்து 500 வழக்குகள் ரொம்ப எளிதாக அவங்க நினைச்சாங்கன்னா ஒவ்வொரு கமிஷனரும் விசாரிக்க முடியும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பேசி கொண்டிருக்கிறோம். இது மாநில அளவில். மத்திய அளவில் இது சட்ட மாற்றம். ஆர்டிஐயுடைய பர்சனல் டேட்டானா தர தேவையில்லை அப்படின்னு நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா, இது வந்து டிபிடிபி சட்டத்தின் கீழ் டிஜிட்டல் பர்சனல் டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு ப்ரைவசிக்கும் ரைட் டு இன்ஃபர்மேஷனுக்கும் ஒரு நல்ல பேலன்ஸ் வந்து இருக்கிற சட்டத்தில் இருக்குது. என்னன்னா, நீங்கள் தனிநபர் தகவல்கள் என்றால் தரணும். ஒருவேளை அது ஒருவருடைய அந்தரங்க வாழ்க்கையில ஊடுருவதாக இருந்தாலோ அல்லது பொது வேலைக்கு சம்பந்தம் இல்லாத தகவல்களாக இருந்தாலோ தர தேவையில்லை அப்படிங்கிறது இருக்கு.
சார் சார்.
அப்போ இது என்ன பண்ணுதுன்னா நல்லா பேலன்ஸ் பண்ணுது. ரைட் டு இன்ஃபர்மேஷனையும் பேலன்ஸ் பண்ணுது, ரைட் டு பிரைவசியும் பேலன்ஸ் பண்ணுது. ஆனால் இது இந்த சட்டத்தை இந்த கிளாஸை எப்படி மாத்திட்டாங்கன்னா, தனிநபர் தகவல் என்றாலே தர தேவையில்லைன்னு கடந்த ஆண்டு ஒரு சட்ட திருத்தம் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரி ஒரு மத்திய அரசாங்கம் ஒரு சட்ட மாற்றம் செய்யும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு டீச்சர் ஸ்கூலுக்கு வரல, அவங்களோட அட்டண்டன்ஸ் ரெக்கார்டை கேட்குறீங்க, எவ்வளவு நாள் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறாங்கன்னு.
ம். ம். அந்த ஒரு காரணத்தை காட்டி
அப்போ அது தனிநபர் தகவல் தர தேவையில்லைன்னு சொன்னாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஸ்கூலோடைய குவாலிட்டியை நம்ம என்ஷூர் பண்ண முடியும்.
இல்லை, ஒவ்வொரு தனிநபர் தானே சேர்ந்து ஒரு அரசு சார்.
அரசு தனிநபர் அப்படிங்கிறது அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் அவர்களுடைய வேலை பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறதுலேருந்து ஆரம்பிச்சு, ஒரு கான்ட்ராக்ட்ல யாருக்கு கொடுத்துருக்குறாங்கிறதுலேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தனிநபர்கள் சேர்ந்து அது இது எல்லாமே பொது வேலைக்கு சம்மந்தப்பட்டது. நம்ம கேட்கக்கூடிய தகவல்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய பாதிப்பு நடக்கக்கூடிய வேலைகள் இருக்குது.
ம். ம்.
அதனால தான் நம்ம மத்திய அரசாங்கத்தை என்ன கேட்டிருக்கோம், நீங்கள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க, நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க நோட்டிஃபை பண்ணாதீங்கன்னு சொல்லி நாடு முழுக்க தகவல் அறியும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
இப்போ இது வரைக்கும் நோட்டிஃபை பண்ணல, பட் நோட்டிஃபை பண்ணாதீங்க தயவு செய்து, இதை இந்த கிளாஸை மட்டும் நீங்கள் விடுங்க, ஏற்கனவே இருப்பதே வந்து ஒரு நல்ல பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது நாடு பூராவும் நம்ம எழுப்பிட்டு இருக்கோம்.
ம். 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 Okay sir. Sir, இந்த arappor iyakkam வந்து அரசியலில் அதாவது பலம் வாய்ந்த அரசியல்வாதிகளையும் அரசு அதிகாரிகளையும் இன்னும் சொசைட்டியில் இருக்கக்கூடிய பெரிய பண முதலைகளையும் எதிர்த்து போராடுது. இந்த போராட்டத்தில் உங்களுக்கு மிரட்டலோ இல்லை தூதுவோ ஏதாவது வந்ததா சார்?
நமக்கு வரக்கூடிய மிரட்டல்கள் வந்து பல வழிகளில் வந்திருக்கு. நேரடியாக எனக்கு ஃபோன் பண்ணி உன்னை குத்திடுவேன் வெட்டிடுவேனே யாரும் மிரட்டினது கிடையாது. ஆனால் நாம் வந்து இப்போ இந்த சாலை ஊழல்கள்லாம் எடுக்கும் பொழுது நாம் ஒரு வழக்கு தான் தொடுத்தோம், நீதிமன்றத்தில் போய் ஒரே ஒரு வழக்கு போடுறோம். ஆனால் வரிசையாக நம்ம மேலே ஒரு 30 வழக்குகள், முதல்ல ஒரு 15 மானநஷ்ட வழக்கு ஒரே மாசத்துல போடுறாங்க. ஏன்னா அந்த ஒப்பந்ததாரர்கள் யாரெல்லாம் நம்ம நேம் பண்ணியிருந்தோமோ சாலை ஊழல்கள், அவங்க அப்பா அமைச்சராக இருந்த வேலுமணி அவரு ஒரு வழக்கு போடுறாரு. இந்த மாதிரி மானநஷ்ட வழக்கு 15 வழக்கு போடுறாங்க. அப்போ நம்மளை மாதிரி வந்து ஒரு மக்கள் இயக்கம் பெரிய ஒன்றும் ரிசோர்ஸ் கிடையாது. அந்த மாதிரி ஒரு இயக்கத்துக்கு மேலே இவ்வளோ வழக்குகள் வரும் பொழுது 11 கோடி ரூபா பணம் கேட்குறாங்க இந்த வழக்குகள்லாம் சேர்ந்து, Chennai court, Coimbatore court, Erode court. அப்போது ஆனால் தன்னார்வலர்கள் தான் இந்த ஆர்கனைசேஷனோட ஸ்ட்ரென்த்து, வாலண்டியர்ஸ்.
வந்து வாலண்டியர்ஸ் வந்து நம்ம எல்லா ஆதாரங்களையும் இணைச்சு ஒவ்வொரு கேஸ்லையும் கவுண்டர் ரெடி பண்ணி நைட்டு பகலாக ஒர்க் பண்ணாங்க. 3 வாரத்தில் ஜட்ஜு வந்து கவுண்டர் ஃபைல் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. 3 வாரத்தில் கவுண்டர் வந்து போட்டுட்டோம். நம்ம அட்வொகேட்ஸ், அருமையான அட்வொகேட்ஸ், நாங்கள் வந்து ஃப்ரீயாக வாதாடுறோம்னு சொல்லி அவங்க எஃபர்ட் எடுத்து நீதிமன்றத்தில் போய் எப்படி நம்ம உண்மையில தான் முன் வச்சு தான் இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கோம்னு சொல்லி 15 வழக்குகளையும் அவங்க தடை கேட்டாங்க. முதல்ல அந்த இன்டர்ம் அப்ளிகேஷன் 15, அந்த 15ல் 11 ஹைகோர்ட்டில் இருந்தது. 11 வழக்குமே நாங்கள் வந்து தடை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றம் வந்து டிஸ்மிஸ் பண்ணிச்சு. 3 மாதம் ஹியரிங் நடத்திட்டு அதுக்கப்புறம் டிஸ்மிஸ் பண்ணாங்க. டிஸ்மிஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கிரிமினல் டிஃபமேஷன் வழக்குகளும் கிரிமினல் வழக்குகளும் பொய் வழக்குகளும் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம நம் உரிமைகளை அறிவோம், நம்ம ஒரு ப்ரோக்ராம் நடத்துவோம். ஒரு கல்யாண மண்டபத்தை புக் பண்ணி இல்லை ஒரு சின்ன மினி ஹால் புக் பண்ணி மக்களை வந்து எப்படி இந்த 1913 கார்பரேஷன் பண்ணுறது, RTI எப்படி பயன்படுத்தணும், இது போன்ற விஷயங்கள் நம்ம செய்வோம் ட்ரைனிங். அந்த மண்டப மிரட்டி நிப்பாட்டிடுறாங்க. அந்த இன்ஸ்பெக்டரே போய் லெட்டரே கொடுக்குறாரு, நீங்கள் நடத்தினீங்கன்னா நான் உங்கள் மேலே நான் ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மண்டப ஓனரை மிரட்டல் கொடுத்து நிப்பாட்டிடுறாரு.
அதாவது நடத்த விடாமல் பண்ணுறதுக்கு மிரட்டல்.
அடுத்த நாள் அதே இன்ஸ்பெக்டர் வந்து நான் இந்த நிகழ்வை நடத்தாமல் மக்களை ஏமாற்றி விட்டேன்னு என் மேலே கேஸ் போடுறாரு. எந்த இன்ஸ்பெக்டர் போய் மிரட்டி நிப்பாட்டுறாரோ அந்த அவரே நான் இந்த நிகழ்வை நடத்தாமல் மக்களை ஏமாற்றி விட்டேன்னு எஃப்ஐஆர் போடுறாரு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் பொய் வழக்குகள் கிட்டத்தட்ட 13 வழக்குகள் எஃப்ஐஆர்.
இதெல்லாம் உங்க மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கான முயற்சி.
ஆமா, அது மன உளைச்சல் அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது அதை தாண்டி நம்ம நேர விரயம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம வந்து தொடர்ந்து இது போன்ற விஷயங்களை இயங்க முடியும், ஊழல் மாதிரி விஷயங்களை இயங்க முடியாம அது பல நேரத்தை வந்து நமக்கு அதுல செலவிட செய்யும். மன உளைச்சல் அப்படின்னும் போது நான் எதிர்பார்த்தேன். நாங்கள் வந்து இந்த கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கும்போது ஏதோ ஒரு எதிர்வினை வரப்போகுது. ஏன்னா நம்ம இவ்வளோ பவர்ஃபுல்லான பீப்புளை கொஸ்டின் பண்ணும்பொழுது, ஒரு மினிஸ்டரை கொஸ்டின் பண்ணும்பொழுது, இல்லை அவர்களுடைய ஊழல்களை கேள்வி கேட்கும்பொழுது எதிர்வினை வராது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது, வரும். ஆனால் அது இவ்வளோ பெரிய ஒரு தாக்குதலாக வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஒரு 15 மான நஷ்ட வழக்கு, அதற்கு பிறகு இந்த மாதிரியான கிரிமினல் வழக்குகள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரமும்னு. அப்போ ஆனால் அந்த விஷயத்துல நம்ம அட்வொகேட்ஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க. நான் என்ன பார்க்குறேன்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உண்மை அப்படிங்கிறது நம்ம பக்கம் இருந்தது. பல நேரங்களில் நம்ம சொல்றது நாங்கள் வந்து இப்போ நீங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை, சமூகத்தில் நம்ம சோஷியல் மீடியா எல்லாத்துலையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு 7 உண்மையை சொல்லி ஒரு 3 பொய்யை கலந்தா யாருக்கும் தெரியாது.
சரி.
அது ரொம்ப சென்சேஷனலாக கூட போகும். ஆனால் நம்ம அரபரோட வீடெல்லாம் ரொம்ப சென்சேஷனலாலாம் போகாது. அதோடைய தாக்கம் நாங்கள் என்னைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த உண்மை என்ன இருக்குது, அந்த ஆதாரம் என்ன இருக்கோ அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து பேசுவோம். நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக ஒன்று வந்து ஸோ இது எதனால என்ன, இன்ஃபேக்ட் ஒரு முறை காந்தி சொல்லியிருப்பாரு, நம்ம என்ன ஒன்று செய்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும் தெரிஞ்சா பத்தாது, நம்மளுடைய எதிராளிகளும் நாம வந்து உண்மையான அந்த காரணத்திற்காகத்தான் வேலை செய்கிறோம், இந்த ஊழலை ஒழிப்பதற்காகத்தான் நம்ம வேலை செய்யறோம், அவங்களும் புரிஞ்சுக்கணும் நம்ம கேட்கறது ஜென்யூனானதுன்னு. அப்போ நான் அந்த 3 பொய்யை சொன்னேன் அப்படின்னு சொன்னா அது மக்களுக்கு தெரியாது. ஆனால் யார் அது சம்மந்தமா டீல் பண்றாங்களோ, அந்த ஃபைலை டீல் பண்றாங்களோ அரசாங்கத்தில், அவருக்கு தெரியும்ல நான் ஒரு பொய் சொல்றேன்னா உண்மை சொல்றேன்னா அப்படின்னு.
ம். ம்.
அப்போ அவர்களும் உணர வேண்டும், நாம வந்து உண்மையான ஜென்யூனான காசுக்கு தான் ஃபைட் பண்றோம் அப்படிங்கிறது அவர்களும் உணர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்.
அப்போ நாங்கள் என்ன பார்த்தோம்னா, இந்த ஒவ்வொரு ஊழலும் ஃபைட் பண்ணும்போது சிஸ்டம்குள்ள இருக்கக்கூடிய நேர்மையானவர்கள் உணர்ந்தார்கள், இவங்க ஜென்யூனா இந்த இஷ்யூக்காக ஃபைட் பண்றாங்க, இந்த பிரச்சனைக்காக ஃபைட் பண்றாங்க.
ம்.
அதனாலதான் இந்த மாற்றங்கள் எல்லாம் நம்ம சிஸ்டம்குள்ளையும் நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
நமக்கான சப்போர்ட் வந்து எல்லா இடங்கள்லையும் நல்லவர்கள் வந்து இருக்கிறாங்க. நம்ம அட்வொகேட்ஸ்ல பார்த்துக்கிறோம், தொடர்ந்து ஏன் சப்போர்ட் பண்றாங்கன்னா அவங்க பார்க்குறாங்க. சிஸ்டம்குள்ள இருக்கிற நேர்மையான அதிகாரிகள் பார்க்குறாங்க. அவங்க டைரக்டா பண்ண முடியாது, ஆனா அந்த மாற்றம் மூலமாக அந்த சிஸ்டத்துல வந்து இந்த விஷயங்கள் மீண்டும் ஊழல் நடைபெறாமல் தடுப்பதன் மூலமாக இந்த மாதிரி பல வழிகள்ல அவர்கள்
ம். இந்த மாதிரி ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காருப்பா, நாளைக்கு பிரச்சனை ஆகிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியாவது ஒரு உங்களை காரணம் காட்டியாவது அவங்க மீண்டும் தப்பு நடக்காம பார்த்துக்க வழியா இருக்கும்.
ஆமா ஆமா கண்டிப்பாக அவங்க சொல்றாங்க. இன்ஃபேக்ட் வந்து நீங்க தொடர்ந்து இயங்குவதே ரொம்ப முக்கியமானது, ஏன்னா அதை பயன்படுத்தி நாங்கள் இங்க நிறைய ஊழல்கள் நிப்பாட்டிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே ஒரு IAS அதிகாரி சொன்னது. ஸோ இது ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு உண்மையை நாங்கள் முன்வைக்கும் பொழுது அதற்கு வலிமை வந்து ரொம்ப ரொம்ப கூட. நமக்கு எதிராக முகுல் ரோத்கிலேருந்து நிறைய பெரிய பெரிய வக்கீல்கள் வந்து வாதாடினாங்க அமைச்சர்களுக்கு.
ஜம்பவங்களாம் அந்த ம்.
ஆனால் நம்ம பக்கம் இருந்தது வந்து வெறும் உண்மை அப்படிங்கிற ஒன்று மட்டும்தான். அதற்கு முன்பு அவர்களால் ஜெயிக்க முடியல அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அந்த மான நஷ்ட வழக்குகளில் 18 மான நஷ்ட வழக்கு போட்டதில் 17 நம்ம வின் பண்ணிட்டோம்.
ம்.
ஒன்று மட்டும் அமைச்சர் போட்டது மட்டும், வேலுமணி அவர்கள் போட்டது மட்டும் பெண்டிங்காக இருக்குது. இன்ஃபேக்ட் அவர் இப்போ 1.5 வருஷமாக வாய்தா வாங்கிட்டு வரவே இல்லை இன்னும் கோர்ட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிரிமினல் வழக்குகளும் 13 வழக்குகளும் இன்னைக்கு நீதிமன்றத்தில் ஒவ்வொன்றா குவாஷ் ஆயிருக்கு. இந்த அரசாங்கத்துக்கு நடந்த இப்போ டிஃபமேஷன் நோட்டீஸ் அனுப்புனா 10 கோடிக்கு செந்தில் பாலாஜி அமைச்சாரு, 10 கோடிக்கு சக்கரபாணி அமைச்சாரு. நாங்கள் எல்லாம் பதில் ஆதாரத்தோட
உங்களுடைய வேல்யூ ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் போல தெரியுதா சார்?
எல்லாருமே நம்ம வந்து பதில் வந்து அவர்களுக்கு தெளிவாக நாங்கள் எப்படி ஆதாரத்தோட பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பதில் அமைச்சிருந்தோம். நீங்கள் எங்களுக்கு 10,000 ரூபா கொடுங்க, நாங்கள் இந்த நோட்டீஸ்க்கு பதில் அனுப்புறதுக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் பதில் அமைச்சோம்.
வழக்கு செலவுக்கு.
ஸோ பட் நாங்கள் என்ன பார்க்குறோம்னா அது ரொம்ப முக்கியமானது. இன்ஃபேக்ட் அந்த தன்னார்வலர்கள் இன்னைக்கு சேர்ந்து ஒரு சாதாரண மனிதர்கள் உண்மை அப்படிங்கிறத வச்சு போராட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து இந்த 10 வருஷத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து.
அதான் சார், இந்த அறப்போர் இயக்கத்துடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக நீங்கள் செயல்பட்டு இருக்கீங்க. ஒரு யூஎஸ்ல ஒரு நல்ல பொசிஷனில் இருந்திருப்பீங்க, ஏதோ ஒரு ஜாப்ல இருந்திருப்பீங்க. அதை ரிசைன் பண்ணிட்டு இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஊழலுக்கு எதிராக நீங்கள் இயங்கும்போது என்னைக்கா ஒரு நாள் நீங்கள் ஃபீல் பண்ணிருக்கீங்களா சார், எதுக்குடா இதெல்லாம் போய் நம்ம சொசைட்டிக்காக இவ்வளோ பண்ணிட்டு நம்ம இவ்வளோ மன உளைச்சல் கொடுக்குறாங்களே அப்படின்னு என்னைக்காவது நீங்கள் ஃபீல் பண்ணிருக்கீங்களா சார்?
இல்லை, நான் பண்ணதில்லை. ஏன்னா நான் இந்த சமூக வேலைக்குள்ள வரும்பொழுதே இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் வந்தேன். ஏன்னா நான் அப்போ அதற்கு முன்பு சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர்கிட்ட பேசும்பொழுது அவர்கள் எனக்கு கொடுத்த அட்வைஸே அதுதான். நீ வந்து நீண்ட காலம் சமூக வேலை செய்ய போறேங்கிற ஒரு டெசிஷன் எடுத்தோம்னா இதுல நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்கும். நம்ம 10 விஷயம் செய்யறோம்னா இன்னைக்கு 10மே சக்ஸஸ் ஆகும்னு நம்ம நினைக்க முடியாது. 10ல் 5 சக்ஸஸ் ஆகும், 5 ஃபெயிலியர் ஆகும், இல்லை 7 ஃபெயிலியர் ஆகும், 3 சக்ஸஸ் ஆகும். இது இந்த அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா இந்த சிஸ்டம் எல்லாம் நீங்க நம்ம செய்யறதெல்லாம் சக்ஸஸ் ஆகுது அப்படின்னா நல்லாட்சி நடக்குதுன்னு அர்த்தம்.
புரியுதுங்களா?
ஆப்வியஸ்லி.
அப்போ இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் நம்ம இயங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையே வருது. அப்போ அது மனதளவில் நிறைய ஃபெயிலியர்ஸ் வரும், நிறைய உனக்கு எதிர்ப்புகள் வரும், இந்த மாதிரி வழக்குகள் மூலம், பொய் வழக்குகள், இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் நம்ம இந்த வேலைக்குள்ள நுழைந்தது. ஸோ அதனால வந்து நான் என்றைக்குமே நாங்கள் இன்ஃபேக்ட் ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் இந்த வேலைகளையே மேற்கொள்கிறோம். ஒரு வழக்கு வந்தால் கூட நம்ம தன்னார்வலர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அதை வந்து ஒரு சிரிப்புடன் தான் நாங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா நாம எந்த தப்பும் செய்யலை.
ம்.
நாம் வந்து இன்னைக்கு இந்த சிஸ்டத்தில் நாம் ஏதாவது தவறு செய்தோம்னா அதுதான் நமக்கு நெருடலையும் ஒரு உறுத்தலையும் நமக்கு ஒரு டென்ஷனையும் உருவாக்கும்னு நினைக்கிறோம்.
ம்.
ஒரு பாயிண்ட்ல அந்த ஃபர்ஸ்ட் கேஸ் போட போட எனக்கு கொஞ்சம் ஒரு என்னடா இவ்வளோ வழக்குகள் வருது, எப்படி சந்திக்க போகிறோங்கிற ஒரு பதட்டம் இருந்தது.
ம்.
ஆனால் ரொம்ப முக்கியமாக நம்ம திரும்ப திரும்ப வாலண்டியர்ஸ் நம்ம தான் எந்த தப்பும் பண்ணல, நம்ம தைரியமாக நம்ம போராடுவோம்.
ம்.
கடைசியில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சிஸ்டம்ல நம்ம எல்லா வாட்டியும் ஜெயிப்போம்னு கூட சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் உண்மை நம்ம பக்கம் இருக்குங்கிற நமக்கான மன திருப்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம்.
அப்போ நாம் அந்த வழியில மட்டும்தான் நம்ம செல்வோம். இதுல உண்மை நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது நம்ம சமூக கடமையாக நம்ம பார்த்து நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்.
நம்ம 40-50 வருஷம் நம்ம பண்ணுவோம், அதற்கு பிறகு அடுத்த ஜென்ரேஷன் பண்ணுவாங்க. தொடர்ந்து இது மாதிரி செய்வதன் மூலமாகத்தான் நம்ம இந்தியாவை வந்து ஒரு நீதியும் சமத்துவம் உள்ள ஒரு சமூகமாக நம்ம உருவாக்குவதற்கான ஒரு வழியை ஏற்படுத்த முடியும்.
ம். ஓகே சார், இப்போ இந்த அறப்போர் இயக்கம் வந்து ஊழலுக்கு எதிராக, அப்புறமேட்டு லஞ்ச லாவணியங்களுக்கு எதிராக செயல்படுறீங்க. இதோடு வேற நிறைய நீங்கள் இந்த மாதிரி ஏரிகள் சுத்தப்படுத்துறது இந்த மாதிரி பணிகள்லாம் நிறைய செய்கிறதா கேள்விப்படுறோம்.
ஆமாம், நாங்கள் டைரெக்டாக ஏரிகளை சுத்தப்படுத்தக்கூடிய வேலைகள் செய்யறதில்லை. நாங்கள் எடுத்தும் போதே, ஏன்னா இன்ஃபேக்ட் ஆரம்பிக்கும் போதே நாங்கள் எடுத்த ஒரு கான்ஷியஸ் டெசிஷன் என்னென்னா, அரசாங்கத்திற்கு இப்போ தமிழ்நாடு அரசாங்கம்னு எடுத்திங்கன்னா 4 லட்சம் கோடி பட்ஜெட்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போது அந்த 4 லட்சம் கோடி பட்ஜெட்டை வந்து அரசாங்கத்தின் சரியாக செலவழிப்பதை என்ஷூர் பண்ணுறது தான் நம்மளுடைய முக்கியமான வேலையாக இருக்கணுமே தவிர நாம் போய் பண்ணுறதா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீர்நிலைகளில் கூட நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு லேக் ஆடிட் மாதிரி பண்ணுவோம்.
ம். அது அந்தந்த
அதை போய் தன்னார்வலர்கள், அந்த பகுதி தன்னார்வலர்களோட போய் ஒரு ஏரி என்றால் அதில் எங்கே இன்லெட் வருது, என்ன குப்பைகள் எப்படி கொட்டுறாங்க, எப்படி சாக்கடை எங்கேருந்து கலக்குது, அப்போ அந்த சாக்கடை எங்கேருந்து கலக்க ஆரம்பிக்குது.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஆடிட் மாதிரி போய் அங்கே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய ஆர்வலர்களை அந்த ஏரியை சீரமைப்பதற்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் போது அவங்க புகார் அளிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம். ம்.
நாங்கள் சப்போர்ட்டுக்கு இங்கேருந்து சென்ட்ரல்லேருந்து நாங்களும் வந்து அதற்கான ஒரு புகாரை அளிக்கிறோம்.
ம். ம்.
2016 வெள்ளம் வந்த உடனே ஒன்று பண்ணோம்.
ம். ம்.
2019 அந்த வறட்சி, தண்ணீர் பிரச்சனை வரும்பொழுதும் மீண்டும் தமிழ்நாடு சென்னை முழுக்க இருக்கக்கூடிய பல இடங்கள்ல இருக்கக்கூடிய ஆர்வலர்களோட பண்ணோம்.
ம். ம். ம்.
2023 வெள்ளம் வந்தது பிறகு 2024லையும் பல இடங்கள்ல ஆடிட் பண்ணி இந்த ஃப்ளட்டு வராமல் இருக்கணும்னா எப்படி சீரமைக்கணும் அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். ம். ம்.
அது மாதிரி செய்வதன் மூலமாக ஒவ்வொரு நேரமும் அரசாங்கம் வந்து எங்கெல்லாம் செய்ய முடிஞ்சிருக்கோ சில இடங்களில் செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
2016 பார்த்தீங்கன்னா உடனடியாக அந்த கார்பரேஷன் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் வந்து ஸ்டெப் எடுத்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த வில்லிவாக்கம்லாம் நிறைய ஸ்டாம் வாட்டர் ட்ரைன் கிளியர் பண்ணுறது, பல்லாவரம் ஏரியாவில் சில வேலைகள் பண்ணுறது, போரூர் அந்த முகலிவாக்கம் ஏரியாவில் பண்ணுறது, அதெல்லாம் வந்து நாங்கள் காமிச்சது.
ம்.
அந்த சோஷியல் ஆடிட் பண்ணி தன்னார்வலர்கள் சொன்னதை உடனே அக்செப்ட் பண்ணி சில இடங்கள்ல பண்ணாங்க.
ஓகே.
நிறைய இடங்கள்ல பொலிட்டிக்கல் ப்ரெஷர் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அவங்களால அதை செய்யவும் முடியல. அதில் தான் இப்போ இந்த வில்லிவாக்கம் ஏரி மாதிரி நாங்கள் வழக்கு போட்டு சீரமைக்கக்கூடிய வேலைகள் பண்ணோம். சிட்லப்பாக்கம்லாம் அதை போகிற அங்கே ஒரு குழு இயங்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் வழக்கு போட்டு அந்த ஏரியை சீரமைக்கக்கூடிய வேலைகள் வந்து நம்ம மேற்கொண்டோம். இப்போ ஒரு சமீபத்தில் அந்த செம்மஞ்சேரி போலீஸ் ஸ்டேஷனே அவங்க வந்து ஏரிக்குள்ளே கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஏரிக்குள்ளே கட்ட ஆரம்பிக்கும் பொழுது நாங்கள் அப்போது எங்ககிட்ட சொன்னாங்க, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனை எடுத்தீங்கன்னு கேள்வி கேட்டீங்கன்னா இன்னும் எதிர்ப்பு பயங்கரமாக வரும்.
ம். ம். விக்ரஸாக இருக்கும் உங்களுக்கு.
ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ரெசிடென்ட்ஸ்க்கு ஒரு பயம், சார் நாங்கள் ஏதாவது வேற யாராவது ஆக்கிரமிச்சாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், போலீஸ் ஸ்டேஷனை ஏறி ஆக்கிரமிச்சா நாங்கள் எங்கே சார் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்னு.
ம். ம்.
அப்போ நாங்கள் போலீஸ் சார் நம்ம தைரியமாக அதை எடுத்து ஒரு புகார் கொடுத்தோம்.
ம்.
அந்த புகார் கொடுத்து அடுத்த ஒரு வாரத்தில் என் மேலே 3 FIR வரிசையாக.
ம். ம். அதே ஸ்டேஷனில்.
அந்த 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 ஸ்டேஷனில் ஒரு FIR, பக்கத்தில் தரமணி ஸ்டேஷனில் ஒரு FIR, இந்த பெரவலூரில் ஒன்றுன்னு 3 FIR falls case போடுறாங்க.
ஆ. ம்.
அப்போது அந்த எதிர்ப்பு வந்து அவ்வளவு எளிதான ஒன்று இல்லை.
ம்.
ஆனால் நாங்கள் அந்த 3 வழக்குகளும் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் வந்து இதெல்லாம் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து போடப்பட்ட வழக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இன்ஃபேக்ட் அதில் ஒரு வழக்கு தரமணி வழக்கில் நாங்கள் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் போய் இன்னைக்கு 1 ரூபா காம்பன்சேஷன் கேட்டு வின் பண்ணியிருக்கோம். ஏன்னா நமக்கு ஒரு லட்சமோ 1 கோடியோ தேவையில்லை, அவர்கள் செய்த தவறு என்பதை உணர்த்துவதற்காக.
நான் உங்களுக்கு எதிராக 10 கோடி 100 கோடின்னு கேட்குறாங்களே சார்.
நமக்கு தேவை பணம் கிடையாது, நமக்கு தேவை அவர்கள் செய்தது தவறு அப்படிங்கிறத உணர்த்துவது தான். ஒரு இன்ஸ்பெக்டருக்கு மேலேருந்து என்ன வேணா சொல்லலாம், ஆனால் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து சட்ட ரீதியாக அரசியல் சாசனம் அப்படி தான் நடக்கணும். அவர் வந்து இது சரியா தவறா என்று பார்த்து நடக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லி அந்த செம்மஞ்சேரி விஷயத்தெல்லாம் நம்ம பண்ணோம். அப்போ செம்மஞ்சேரி அந்த நாங்கள் ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டு இன்று அந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனில் ஒரு IITA report கொடுத்து ஸ்டேவே கொடுத்துருக்குறாங்க, அந்த போலீஸ் ஸ்டேஷன் இயங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ. ஓகே.
இப்போ கடந்த வாரம் கூட நீதிமன்றத்தில் வரும்போது உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாட்டர் பாடியில் தான் இருக்குது, நீங்கள் அதை வேறு இடத்துக்கு மாற்றுவதற்கான ப்ரப்போசலோட அடுத்த ஹியரிங்க்கு வாங்கன்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு ஈவன் வலிமையானவர்களை நம்ம வந்து கேள்வி கேட்டிருக்கிறோம், எதிர்கொண்டிருக்கோம்.
எதிர்க்க முடியுது அறப்போர் மூலமாக. ம்.
அண்டு ஒரு கவர்மெண்ட்டே என்க்ரோச்மெண்ட்ல 2 விதமானது இருக்கு. மக்கள் என்க்ரோச் பண்ணும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு என்க்ரோச் பண்ணும்போது அரசாங்கம் போய் தடுக்க முடியும்.
ம்.
ஆனால் அரசாங்கமே என்க்ரோச் பண்ணும்போது யார் போய் தடுக்க முடியும்?
ம். நீங்கள் தான்.
இது ஒரு அடிப்படையான கேள்வி. இது ரெண்டு ஈக்குவல் கூட கிடையாது பார்த்தீங்க அப்படின்னா.
ம்.
அப்போ இதை வந்து நாங்கள் சொல்கிறோம், இந்த மாதிரி நீங்கள் ஒன்று செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மீறி செஞ்சு கட்டுறாங்க. ஸோ இது போன்ற விஷயங்கள் நாங்கள் அரசாங்கத்தை தொடர்ந்து கேட்பது, நீங்கள் நீர்நிலைகள் நான் ஆக்கிரமிக்க மாட்டேன்னு முதல்ல நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறதும் கேட்டுட்டு இருக்கிறோம்.
கரெக்ட். ம்.
ஸோ இது போன்ற வேலைகள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம்.
Okay sir. Sir, உங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தை வந்து ஓப்பன் பண்ணாலே வாக்குக்கு பணம் கொடுப்பவர் திருடர்கள் அப்படின்னு சொல்லி, திருடன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க.
உங்களுடைய அது வார்த்தை வந்து 100% சரியாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த பணத்தை வாங்குறவங்க இருக்காங்க இல்லையா, அப்போ திருடனுக்கு துணை போகக்கூடியவங்களா தானே சார் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன நீங்கள் சொல்ல வரீங்க சார்?
நாங்கள் வந்து இதற்காகவே இப்போ வரக்கூடிய தேர்தலுக்கு ஒரு பிரச்சாரம் துவங்கியிருக்கிறோம். என் ஓட்டு விற்பனைக்கு அல்ல, ஓட்டுக்கு நான் பணம் வாங்க மாட்டேன் அப்படின்னு மக்கள் நீங்க உறுதி எடுக்கிறது ரொம்ப முக்கியம்.
மக்கள் கேட்குறாங்களா சார்?
இது நான் ஈரோடு பை எலெக்ஷன் நடந்தது. அப்போ என்ன பண்ணுறோம், சரி இது முயற்சி பண்ணுவோம்னு சொல்லிட்டு நேராக வீடு வீடாக தட்டுறோம். ஒரு கிராமத்துக்கு போயிட்டோம்.
இப்போ காசு கொடுக்க தான் வந்திருக்காங்கன்னு நினைச்சிருப்பாங்க அவங்க.
இல்லை ஈவினிங் தட்டுறோம். தட்டினோடனே மேபி அதான் அவங்க நினச்சிருப்பாங்க, நான் இந்த மாதிரி ஒரு கருத்து ஓட்டுக்கு பணத்தை பற்றி நான் உங்கள் கருத்து தெரிஞ்சுக்க விரும்புகிறோம்னு சொல்லிட்டு ஒரு 5 கேள்விகள் இருக்குது. நான் இந்த மாதிரி அறப்போர் இயக்கத்துலேருந்து வரோம், நாங்கள் கேட்குறோம், நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் கருத்தை அப்படின்னும் போது ஒருத்தர் ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டு பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறாரு, இன்னொருத்தர் வாங்காமல் ஓட்டு போடுறாரு. யார் சிறந்தவர்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்குறோம். அப்போ முதல்ல சொல்கிறாங்க, இன்னைக்கு காலையில் தாங்க 1000 ரூபா கொடுத்தாங்க வாங்கிட்டோம்.
காலைல
அன்னைக்கு காலையில் தான் 5 மணிக்கு 1000 ரூபா கொடுத்துருக்குறாங்க ஓட்டுக்கு, ஈரோடு கிழக்குல. அப்போ நாங்கள் வந்து சரிங்க பரவாயில்லைங்க நீங்கள் சொல்லுங்க. ஆனால் அவங்களுக்கு மனசுல நெருடல். இப்போ அவங்க ஓட்டுக்கு பணம் வாங்கினவர் சிறந்தவர்னு அவங்களால வாயில சொல்ல முடியல, வாங்காதவங்க தாங்க சிறந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. யார் அவங்க அம்மா அப்பாவுக்கு, எந்த அம்மா அப்பா நல்ல முன்னுதாரணமாக குழந்தைகளுக்கு இருப்பாங்க, வாங்கினவங்களா வாங்காதவங்களான்னு கேட்குறோம். வாங்காதவங்கன்றாங்க. ஒருத்தர் உங்க வீடு புது 1,00,000 ரூபா திருடிட்டாரு, அடுத்த நாள் வந்து 2000 ரூபா கொடுத்துட்டு இல்லை 1000 ரூபா கொடுத்துட்டு நீங்க சந்தோஷமா இருங்கன்னு சொல்ற, நீங்க என்ன பண்ணுவீங்க? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுப்பீங்களா அந்த திருடரை பிடிக்கிறதுக்கு, இல்லை நீங்க வந்து சும்மா இருப்பீங்களா அப்படின்னு கேட்குறோம். நாலாவது வந்து அந்த அரசியல்வாதிக்கு எப்படி இப்போ உங்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்குற அரசியல், அவருக்கு எப்படி அந்த பணம் வந்தது? அவர் உழைச்சு சம்பாதிச்சதா இல்லை அதிகாரத்தை பயன்படுத்தி தவறான வழியில சம்பாதிச்சதா? இப்போ 100க்கு 100 பேர் தவறான வழியில சம்பாதிச்சதுன்னு தான் சொல்றாங்க.
ஆனா எல்லாருமே வாங்குறாங்களா சார்?
வாங்குறாங்க. அப்ப அடுத்த கேள்வி அங்கதான் வரும். அஞ்சாவது கேள்வி என்ன கேட்குறோம்னா, அப்படி தப்பான வழியில சம்பாதிச்ச பணம்னு நினைக்கும் போது அந்த பணத்தை நீங்க ஓட்டுக்கு வாங்கும்போது உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுதா, உங்களுக்கு சங்கடமா இருக்கா, ஒரு உறுத்தல் இருக்கான்னு கேட்குறோம். இதுல தான் நான் வந்து எனக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா என்ன தெரிஞ்சதுன்னா, 10க்கு 9 பேர் ஆமாம் எங்களுக்கு உறுத்தல் இருக்கு, குற்ற உணர்ச்சி இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம ஒரு சமூகமா குற்ற உணர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நம்ம ரொம்ப சீரழிஞ்சு போயிட்டோம்னு அர்த்தம். வாங்குறதுல என்னங்க தப்பு அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குன்னா அப்போ அங்கேருந்து ஆரம்பிக்கும். எதனால உங்களுக்கு குற்ற உணர்ச்சி இருக்குன்னு கேட்டோம். இல்லைங்க தப்பு தானேங்க, இது தப்பு தான்னா அப்போ இதை எப்படி மாத்துறது நீங்க சொல்லுங்க. கொடுக்குறவங்க நிப்பாட்டிட்டாங்கன்னா நாங்கள் நிப்பாட்டிடுவோங்க. நாங்கள் கொடுக்குறவங்க நிப்பாட்டுவாங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டோம். இல்லைங்க. அப்போ என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. நாம தாங்க நிப்பாட்டணுங்கிற ஒரு வார்த்தையை அவங்க வாயாலேயே ஒரு உரையாடல் மூலமா. இன்னைக்கு ஜனநாயகம்ங்கிறது ஒரு டாப் ட்ரெஸ்ஸிங்காக தான் இருக்கு. அம்பேத்கர் அந்த அரசியல் சாசனம் கொண்டு ரொம்ப சொன்னார், it's top dressing on Indian soil அப்படின்னாரு. அந்த மாதிரி மேலோட்டமாக தான் இருக்கு. அப்போ அவங்களோட அந்த உரையாடி இந்த ஓட்டுங்கிறது எவ்வளவு முக்கியமானது, நீங்க வந்து உங்களுக்கான பிரச்சனைகள், ஒரு ரோடு, சாலை, குடி தண்ணீர் யார் நல்லது பண்ணுவாங்க நீங்க யோசிச்சு போடுங்க. நாங்க யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்றதுக்கு இங்க வரல. ஆனால் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும் பணம் வாங்கி ஓட்டு, நீங்க தான் நேர்மையான சமூகத்தை கட்டமைக்கணும்னு நம்ம தான் நினைக்கிறோம். அப்ப நாம நேர்மையா இயங்குவது முக்கியமா இல்லையா அப்படிங்கிறத அவங்க கிட்ட எடுத்து வைக்கும்போது அந்த முதல் கான்வர்சேஷன்லேயே பல இடங்கள்ல அந்த மனமாற்றத்தை எங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். சில பேர்லாம் எங்களுக்கு அங்கேயே ப்ராமிஸ் பண்ணுறாங்க, நான் இவ்வளோ நாள் வாங்கிட்டு இருந்தேங்க, இனிமேல் வாங்க மாட்டோங்க, நாங்கள் தேர்தல் நேரத்தில் வருவாங்க, திரும்ப டிசம்பர் மாதத்துலேருந்து ஒரு ஸ்டிக்கரும் கொடுக்குறோம், என் ஓட்டு விற்பனை கண்ணன், உங்கள் வீட்டு வாசலில் ஒட்டிக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்களா, ஒட்டி மக்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறீங்களா?
அதை கை வச்சு மறைச்சிட்டு வாங்கிறாங்களா சார்?
இல்லை, நான் என்ன பார்க்குறேன்னா, வாங்குறது வாங்குறாங்க இன்னைக்கு, ஆனால் இதை எப்படி மாற்ற போகிறோம்? இப்போ பிரதான கட்சிகள் இதை வந்து மாற்ற அவங்க தான் கொடுக்குறவங்களே பார்த்தீங்க அப்படின்னா.
இப்போ
அப்போ மக்கள் நமக்கு தான் இது ரொம்ப முக்கியமான ஒரு மக்கள் இயக்கங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. மக்கள் மத்தியில போய் இது வாங்குவது எவ்வளவு தவறானது, இது அதை வந்து ஒரு மனமாற்றம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக நம்ம பார்க்கணும். அவங்கள மனசை வந்து நம்ம மாற்றி தப்பு அப்படிங்கிறத உணர். இது ஒரு சோஷியல் ப்ரெஷரும் கூட. எதிர் வீட்டில் வாங்குறாங்க, பக்கத்து வீட்டில் வாங்குறாங்க, நானும் வாங்கிடுவேன்.
கண்டிப்பா
நான் சில பேர் சொல்றாங்க, நாங்கள் வாங்கலைன்னா அந்த அரசியல்வாதி என்னை மிரட்டிடுவாரு, என்னை வந்து கார்னர் பண்ணுவார்.
கண்டிப்பா ஆஃபீஸ். ம்.
அப்போது நாம சொல்கிறோம், நீங்கள் மட்டும் கிடையாது.
இல்லை, அப்படி ஒரு மனநிலை இருக்குல்ல சார்.
இப்போ இந்த தெரு ஃபுல்லாக நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறோம், இந்த ஊர் ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணுறோம். ஏற்கனவே 4 பேர் நாங்கள் வந்து ஒட்டுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மாதிரி ஸ்டிக்கர்.
ம்.
நீங்கள் அவங்க 4 பேர் ஒட்டினா நீங்களும் ஒட்டுறதுக்கு ரெடியா?
ம்.
4 பேர் பண்ணாங்க நானும் பண்ணுறதுக்கு ரெடி சார்.
ம்.
இது ஒரு சோஷியல் ப்ரெஷர் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ 10 பேர் இருக்கிற ஒரு ரோட்டில் 4 பேர் ஒட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மீதி 6 பேருக்கு ஆட்டோமேட்டிக்காக ஐயோ ஒட்டி இருக்கிறாங்க, வாங்காதது தான் சரி, அப்போ நம்ம வந்து வாங்குறவங்களாயிரும், ஒட்டலைன்னா நம்ம வாங்குறவங்களாயிருவோம்னு அதே சோஷியல் ப்ரெஷரை நம்ம ரிவர்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு.
ம். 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 ம்.
அப்போ அதை ஒரு பேச்சு பொருளாக வரக்கூடிய தேர்தலுக்கு இதை ஒரு பேச்சு பொருளாகவாது கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ம்.
இன்னைக்கு நான் அந்த ஈரோட்டில் போய் பார்க்கும்போது ரொம்ப கொடுமை என்னன்னா, எலெக்ஷன் கமிஷன் ரோட்டுக்கு ரோடு 100% வாக்குப்பதிவு பண்ணுங்கன்னு போர்டு வைக்கிறாங்க.
ம்.
ஆனால் ஒரு இடத்துல கூட ஓட்டுக்கு பணம் வாங்குவதும் கொடுப்பதும் சட்டப்படி குற்றம்னு போர்டு வைக்கல.
ம். இல்லை சார், அந்த திருமங்கலம் ஃபார்முலாக்கு அப்புறமேட்டு இப்போது தமிழ்நாடு மட்டுமில்லை, இப்போ இந்த ஃபார்முலாவை இந்தியாவில் நிறைய இடத்துல ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஃபாலோ பண்றாங்க.
ஏன்னா ஓட்டு எப்படி காசு கொடுத்து ஓட்டை வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பில் அரசியல் கட்சிகளும் ஒரு இடைத்தேர்தல் வராதா, வந்தால் ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டுக்கு நமக்கு 5000 ரூபாய் கிடைக்குமேங்கிற ஒரு மனநிலைக்கு மக்களும் வந்துட்டாங்களே. அதை உங்களுடைய இந்த என் ஓட்டு விற்பனைக்கல்ல அது வந்து மாற்றுமா சார்?
அதை மாற்றணும். நான் அது எனக்கு மாற்றுமா, எந்த அளவுக்கு வேகமாக மாற்ற முடியும் தெரியாது. ஆனால் அதற்கான முயற்சியை நம்ம கண்டிப்பாக எடுத்தாகணும் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால தான் நேற்றுக்கு இப்போ செப்டம்பர் 7ஆம் தேதி அதற்கான தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளிலும் ஒரு சில கிராமங்களிலாவது நாங்கள் இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம பைலட்டே 70-80 தொகுதியில பண்ணியிருக்கிறோம்.
ம்.
இந்த கடந்த ஈரோடு கிழக்கு தேர்தலிருந்து ஆரம்பிச்சு இப்பொழுது வரைக்கும் 70-80 தொகுதியில ஒரு சில கிராமங்கள்லையாவது போய் நம்ம தன்னார்வலர்கள் போய் ஆரம்பிச்சிருக்கிறாங்க இந்த வேலையை.
ம்.
அதை இப்போ லான்ச் பண்ணி தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளுக்கும் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம். ம்.
இப்போலேருந்து டிசம்பருக்குள்ள நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு டீம் உருவாக்கி அவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கான வழிவகைகளை, அதற்கான கேம்பெயின் மீட்டிங்கள்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறோம்.
ம்.
டிசம்பர்லேருந்து ஒரு தீவிர பிரச்சாரமாக ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு சில கிராமமாவது நான் ஓட்டுக்கு பண்ண மாட்டேன், ஒரு 70-80% மக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஏன்னா கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டுக்கும் பணம் கொடுப்பாங்க, நகரங்களில் ஒரு பாக்கெட்ஸில் கொடுப்பாங்க. ஸோ நகரங்கள்லையும் பண்ணுறோம், நகரங்களில் எங்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்களோ அந்த இடங்கள்ல பண்ணுறோம்.
ம். ம்.
கிராமங்களில் அனைத்து வீடுகளுக்கும், ஒரு கிராமம்னு எடுத்தோம்னா அனைத்து வீடுகளுக்கும் அந்த மாதிரி ஒரு 20-25 கிராமமாவது ஒவ்வொரு தொகுதியிலும் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
ம். ம்.
ஸோ இதை ஒரு பேச்சு பொருளாக ஒவ்வொரு கீழேந்தும் அந்த பேச்சு பொருள் பாட்டம் அப்பாவும் அந்த பேச்சு இருக்கணும், மேலேருந்து இன்னொரு பக்கம் செலிபிரிட்டிஸை பேச வைக்கணும்.
ம். ம்.
இன்ஃபேக்ட் இப்போல்லாம் செலிபிரிட்டிஸ் எப்போ பேச ஆரம்பிச்சாங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க உங்களுக்கு யார் சரின்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு போட ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இப்போ அப்படி ட்ரெண்ட் எப்படி மாறிடுச்சு?
அப்படி மாதிரி. அப்போ அது தவறு. நம்ம ஒரு நேர்மையான சமூகத்தை கட்டமைக்கணும்னா நாம நேர்மையாக இயங்குவது முக்கியம். நீங்கள் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையிலேருந்து தான் மக்கள் வந்து கேள்வி கேட்கக்கூடிய உரிமை கூட நிறைய மக்கள் எங்களுக்கு சொன்னாங்க ஃபீல்டில்.
ம். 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 நம்ம காசு தானே.
சார் நான் வாங்கிட்டேன்னா நீ பணம் வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட, இப்போ வந்து என்ன கேட்குற அப்படின்னு சொல்லியே அவங்களை ஏளனப்படுத்தக்கூடியது வந்து பல இடத்துல மக்கள் எங்களுக்கு சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன்.
அதான் நீங்க சொன்ன அந்த திருடன்கிற வார்த்தைக்கு இவங்க துணை போறது, அதான் அந்த என்னுடைய கேள்வி.
ஆமா
இப்போ இவங்க திருடனுக்கே துணை போறதுனால கேள்வி கேட்க முடியாது இல்லையா?
ஆமா ஆமா, அதுதான் நாங்கள் சொல்றோம்.
அதனால
மக்கள்கிட்டயே அதை வந்து முன்வைக்கும் பொழுது அவங்களே ஒத்துக்கிறாங்க.
ம். ம்.
அதை அவங்களே ஆமாம் எங்களால் அந்த கேட்க முடியல, இது மாறிச்சுன்னா நல்லதுதான்.
ம். ம். சும்மா ஓட்டு போட்டா காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட அப்படிங்கிற சொல்லும்போது.
ஸோ மக்கள் எல்லாருக்குமே அந்த சிந்தனை இருக்கு. ஆனால் இதை ரொம்ப சகஜமாக்கி ஒரு நார்மலைஸ் ஆக்கி இருக்கிறதுனால யாரும் அந்த அந்த நெருடலை வந்து அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஏற்படுத்தலை.
ம்.
அந்த நெருடல் அவங்க கிட்ட இருக்கு.
ம்.
அது அப்படியே பணம் எல்லாரும் வாங்குறாங்க நம்மளும் வாங்குறது தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு வந்துடுறாங்க. இப்போ இந்த நெருடலை ஏற்படுத்தும் ஒரு மனிதனுக்கு ஒரு பக்கம் தப்பு இன்னொரு பக்கம் சரி அப்படின்னு சொல்லும்போது ஒரு மனிதன் சிந்திக்கக்கூடிய நிலைக்கு வந்துடுறான். எது இது தப்பா சரியா அப்படின்னு.
ம். ம்.
அதை தான் நாம வந்து செய்கிறோம் இந்த இடத்துல.
ம்.
அது போன்று நிறைய மக்கள் தப்பு அப்படிங்கிற ஒரு 50% மக்கள் அதை முடிவு எடுத்தாங்கன்னா கூட இன்னொரு 50% ஒரு சோஷியல் ப்ரெஷர்லயே அதை வந்து மாற்றுவதற்கான வழிகள் வந்து ஏற்படும்.
ம்.
இதற்கான ஒரு முயற்சியாக தான் நம்ம வந்து இதை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே சார், உங்களுடைய முயற்சி வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.